அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். அடங்கி போன அடங்கா பிடாரி. வாங்க சிறுகதை கேட்கலாம். பரமன் ஒரு அப்பாவி. அவனுக்கு மனைவியாக வாய்த்தவளோ பயங்கர பத்திரகாளி. எந்த நேரமும் சண்டை போட்டுக்கொண்டு அவனை பாடாய் படுத்துவாள். கணவன் கூறியதை கேட்க மறுத்தாள். அவனை ஆட்டி படைக்க நினைத்தாள். அடங்காப்பிடாரியான அவள் ஒரு நாள் ஏசிய ஏச்சுக்களை கணவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. கோபம் கொண்ட அவன் அவளை கை நீட்டி அடித்து விட்டான். உடனே அவள் கூப்பாடு போட்டு ஒப்பாரி வைத்து கொண்டே தான் கடலில் விழுந்து சாகப்போவதாக கூறிவிட்டு கடலை நோக்கி ஓடினாள். பயந்து போன அப்பாவி கணவனான பரமன் அவள் பின்னால் ஓடினான். நான் உன்னை இனிமேல் எதுவும் பேச மாட்டேன், அடிக்க மாட்டேன், போகாதே, வந்துவிடு என்று கத்திக்கொண்டே பின் தொடர்ந்தான். அவள் பின்னால் திரும்பி பார்த்து கொண்டே ஓடினாள். பின்னால் ஓடி வந்த கணவன் மனைவியை பிடித்து கொண்டான். வீட்டுக்கு திரும்பி வருமாறு கெஞ்சினான். அவள் ரொம்பவும் பிகு செய்து வர மறுத்தாள். அவன் மிகவும் கெஞ்சி கூத்தாடி அவளை வீட்டுக்கு கூட்டி வந்து விட்டான். அதன் பிறகு பரமன் மனைவி என்ன செய்தாலும் கோபப்படாமல் மிகவும் பொறுமையை கடைபிடித்தான். நாய் வாலை நிமிர்த்த முடியுமா? மீண்டும் அவள் எதற்கெடுத்தாலும் பரமனுடன் ஓயாமல் சண்டை போட ஆரம்பித்து விட்டாள். அவன் கண்டித்தால் கடலுக்குள் விழுந்து செத்து போவேன் என்று மிரட்ட ஆரம்பித்து விட்டாள். பரமனால் ஒரு வினாடி கூட நிம்மதியாக வாழ முடியவில்லை. அவளுடைய உருட்டலும் மிரட்டலும் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போனது. இதனால் பரமன் அமைதி இழந்தான். இதே நிலை நீடித்தால் அவன்தான் கடலுக்குள் விழுந்து சாக வேண்டும். அவளை அடக்க அவனால் முடியவே இல்லை. இதுவரை அவன் மனைவியின் கொடுமையை பற்றி யாரிடமும் சொல்லவே இல்லை. ஒரு நாள் அவள் அளவுக்கு மீறி மிரட்டிவிட்டாள். மிகுந்த வேதனையோடு வீட்டை விட்டு வெளியே வந்தான். அப்பொழுது அவனுடைய நண்பர்கள் எதிரே வந்தனர். பரமன் மிகுந்த கவலையில் இருப்பதை புரிந்து கொண்டனர். அவனிடம் என்ன பிரச்சனை என்று விசாரித்தனர். அவன் தன் மனைவி செய்யும் கொடுமைகளை மிகுந்த வேதனையுடன் எடுத்து கூறினான். அதனை கேட்டு அவர்கள் சிரித்தனர். பரமன் அவர்கள் சிரிப்பதை பார்த்து கூனி குறுகி போனான். அவர்கள், நீ சம்மதித்தால் ஒரே நாளில் உன் மனைவியை அடக்கிவிடலாம் என்று கூறினர். அவளை யாராலும் அடக்க முடியாது, எதிர்த்தால் கடலுக்குள் விழுந்து இறந்து போவாள் என்றான் பரமன். உடனே நண்பர்கள், நீ சம்மதித்தால் எங்களால் முடியும் என்றனர். சரி, எப்படியாவது இனி கடலுக்குள் விழுவதாக அவள் மிரட்டி விடாதபடி செய்தால் போதும் என்றாள் பரமன். நாங்கள் அவள் மனதை மாற்ற முயற்சிக்கும் பொழுது எங்கள் கை அவள் மேல் பட வேண்டியிருக்கும். அப்பொழுது நீ வருத்தப்படக்கூடாது என்றனர் நண்பர்கள். எப்படியும் அவள் திருந்தினால் சரி, நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். உடனே அவர்கள், இன்று நீ உன் மனைவியுடன் சண்டை போட வேண்டும் என்றனர். சண்டை போட்டால் கடலுக்குள் விழ ஓடி விடுவாளே என்றான் பரமன். அதற்காகத்தான் நீ சண்டை போட வேண்டும். அவள் கடலை நோக்கி ஓட ஓட நீ கெஞ்சியபடியே அவள் பின்னால் ஓடி வர வேண்டும். ஆனால் அவள் ஓடுவதை தடுத்து விடாதே, அவள் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். கடற்கரைக்கு அவள் வந்ததும் மற்றவற்றை நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று நண்பர்கள் கூறினர். பரமன் அவர்களிடம் சம்மதம் கூறிவிட்டு தன் வீட்டுக்கு சென்றான். நண்பர்கள் கடற்கரைக்கு சென்றனர்.
வீட்டிற்கு வந்த பரமன் மனைவியை கூப்பிட்டான். அவள் வழக்கம்போல் அவனை மதியாது அலட்சியமாக இருந்தாள். உடனே அவன் கோபமாகச் சென்று அவளுக்கு ஒரு அடி கொடுத்தான். அடிபட்ட அவள் கடலை நோக்கி ஓடினாள். பரமன் அவளை கெஞ்சிபடி பின்னால் ஓடினான். அவள் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே ஓடினாள். கடல் அலை அடிக்கும் இடத்துக்கு வந்த அவள், இனி நான் வாழ மாட்டேன், கடலுக்குள் விழுந்து சாவேன் என்றாள். அப்பொழுது அங்கே தயாராக நின்ற நண்பர்கள் அவள் அருகில் வந்து கரையில் நின்று கத்தினால் சாக முடியாது, வா, நாங்கள் உள்ளே தள்ளிவிடுகிறோம் என்று கூறிவிட்டு அவள் கையை பிடித்து கடலுக்குள் இழுத்தனர். அப்பொழுது பெரிய அலை வந்ததைக் கண்டு அவள் பயந்து அலறினாள். ஆனால் நண்பர்கள் பிடித்த பிடி விடாமல், சாக துணிந்தவள் அலையைக் கண்டு பயப்படலாமா, நாங்கள் தள்ளிவிடுகிறோம், நீங்கள் செத்து விடலாம் என்று கூறி உள்ளே இழுத்தனர். அவள் பதறிப்போய், என்னை விட்டுவிடுங்கள், எனக்கு பயமாக இருக்கு, நான் சாக மாட்டேன், விட்டுவிடுங்கள் என்று அலறினாள். நீ சாகத்தானே ஓடி வந்தாய் என்றனர் நண்பர்கள். இல்லை இல்லை, என் வீட்டுக்காரரை பயமுறுத்தினேன், அவ்வளவுதான், என்னை கடலுக்குள் தள்ளிவிடாதீர்கள் என்று கதறினாள். அப்பொழுது அவள் கணவன் அங்கு வந்து சேர்ந்தான். அவனை கண்ட அவள், இனி உங்களிடம் கடலில் விழுவதாகச் சொல்லவே மாட்டேன், அவர்களை என் கையை விட்டுவிடச் சொல்லுங்கள் என்று அழுது கொண்டே கூறினாள். அதற்கு பரமன், கையை விட்டு விடாதீர்கள், இவளை கடலுக்குள் தள்ளிவிடுங்கள், என்னை பாடாப்படுத்தும் சனியன் ஒழியட்டும் என்று கூறினான். உடனே அவள், என்னை மன்னிச்சிடுங்க, இனி நான் உங்களிடம் சண்டையே போட மாட்டேன், உங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன் என்று கெஞ்சினாள். அதற்கு பின் பரமனின் நண்பர்கள் அவளை கரைக்கு கூட்டி வந்து அவன் காலில் விழச் செய்தனர். பின்னர் அனைவரும் வீட்டிற்கு வந்தனர். அன்று முதல் அவள் கணவனுக்கு அடங்கி பணிவாக நடக்க ஆரம்பித்து விட்டாள்.